இந்த தாழை நோய் வந்து கட்டுப்படுறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த தாழை நோய் முக்கியமாக வர காரணம் வந்து கத்திரியில் வர சொத்தைகள், முடக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த காய்ப்புழுக்கள் தான். இந்த காய்ப்புழுக்களை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு எளிய வழி ஒன்று இருக்குது. கத்திரி வயலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரி விவசாயிகளை சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காய்கள் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருந்தாக்கா இது வந்து சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்குமே வரும். இந்த அறிகுறி நீங்கள் தென்பட்டனாக்கா ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீங்கள் அந்த மினி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா இந்த கத்திரியை பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். இந்த கத்திரியில் வந்து என்னென்ன பிரச்சனை வருது, விவசாயிகள் வந்து என்னென்ன பிரச்சனை வந்து சந்திக்கிறாங்க, அதுக்கு என்ன தீர்வு, இதெல்லாத்தையும் நாம் வந்து ஃபுல்லாகவே பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறதுனாக்கா இந்த கத்திரி வந்து எதனால் வந்து பயிரிடுறாங்க, இந்த கத்திரியில் வந்து என்னென்ன பயன் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கத்திரி வந்து நம்ம காய்கறியில ஒரு முக்கியமான பயிர். ஏன்னா வந்து இப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம், கத்திரிக்காய் இல்லாத ஒரு இடமே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த கத்திரிக்காயில வந்து விவசாயிகள் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த தாழை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாழை நோயை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இது இங்கிலீஷில் வந்து லிட்டில் லீஃப் ஆஃப் பிரிஞ்சால் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த தாழை நோய் வந்தாக்கா இந்த செடி வந்து இந்த மாதிரி வந்து குட்டையாக இருக்கும், ஒரு மாதிரி இலைகள்லாம் மஞ்சள் கலரில் இருக்கும், இலைகள் வந்து சுருண்டே வந்து காணப்படும். இந்த தாழை நோய் இருந்தாலே அதில் வர காய்களும் வந்து இந்த மாதிரி முடக்கு இருக்கும், இந்த மாதிரி வந்து தெளிவாக இருக்காது காய்கள். அப்படி இருந்தாலே அதை நம்ம தாழை நோய் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த தாழை நோய் வந்து கட்டுப்படுறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த தாழை நோய் முக்கியமாக வர காரணம் வந்து பச்சை கலர் கொசு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து லீஃப் ஆப்பர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது நீங்கள் வந்து உங்கள் இலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பச்சை கலரில் கொசு மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இந்த தாழை நோய் பரவுறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம். அந்த பூச்சிகளால் தான் இந்த நோய் வந்து பரவும். இதை வந்து நாம் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நோய் பரப்பி, அதை வந்து நம்ம அந்த அந்த பச்சை கலர் கொசு நம்ம கட்டுப்படுத்தினாலே இந்த நோயை நம்ம நம்ம வயலில் முழுமையாகவே நாம் வந்து கட்டுப்படுத்திடலாம். அதை கட்டுப்படுறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னாக்கா அசிடாம்பரைட் ப்ளஸ் டைஃபென்துரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இது வந்து மோஸ்ட்லி எல்லா இடத்தையுமே கிடைக்கும். அப்படின்னாக்கா நீங்கள் இமிடா கூட வாங்கி பயன்படுத்தி இந்த நோயை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இது வந்து உங்களுக்கு அறிகுறி எப்படின்னு கேட்டாக்கா இது வந்து சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்குமே வரும். இந்த அறிகுறி நீங்கள் தென்பட்டனாக்கா ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீங்கள் அந்த செடியை வந்து ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இல்லைனாக்கா நீங்கள் பக்கத்தில் இருக்க அடுத்த செடிக்கும் பரவுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபர்ஸ்டே பார்த்தாக்கா இந்த செடியை வந்து நீங்கள் உங்கள் வயல்லேருந்து ரிமூவ் பண்ணுறீங்க, அது வந்து ஒரு சிறப்பான ஒரு மெத்தடு. அதுக்கப்புறம் இந்த தாழை நோய் அப்படின்ட்டு நீங்கள் வந்ததுனாக்கா நான் சொன்ன மாதிரி அசிட்டாம்பரைடும் டைஃபென்துரானும் நீங்கள் பயன்படுத்தி இதை கட்டுப்படுத்தலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் இமிடாக்ளோபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த தாழை நோயை கட்டுப்படுத்தலாம். நீங்கள் இந்த தாழை நோயை முழுமையாக கட்டுப்படுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வயல்ல இருந்து இந்த செடியை நீங்கள் தூக்கி போடுறது ஒரு நல்ல மெத்தடு. அடுத்து வந்து கத்திரியில் வரக்கூடிய இந்த காய்ப்புழு. இந்த காய்ப்புழு வந்து கத்திரியில் வர சொத்தைகள், முடக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த காய்ப்புழுக்கள் தான். இந்த காய்ப்புழுக்களை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு எளிய வழி ஒன்று இருக்குது. நம்ம கடைகளில் போயிட்டு ஐசோசைக்ளோசிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்தை நீங்கள் கேட்டாலே கொடுப்பாங்க. இந்த மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாக்கா 10லேருந்து 15 நாள் இந்த கேப்பில் உங்களுக்கு காய்ப்புழு அப்படின்றது ரொம்பவே கம்மியாக இருக்கும். காயும் வந்து நல்லா ஷைனிங்காக நீட்டாக வரும். இந்த நீங்கள் காய்ப்புழு பார்த்தீங்கன்னாக்கா காய்களில் வந்து தொலை இருக்கும், காய்கள் வந்து மடங்கி இருக்கும். அடுத்ததாக கத்திரியில் வர ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து இலைப்பேன், த்ரிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த இலைப்பேன் வந்தாக்கா இலைகள் இந்த மாதிரி சுருங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காய்களில் வந்து கரையாக இருக்கும். கரையாக ஒரு மாதிரி சொரண மாதிரி கரை கரையாக இருக்கும். அந்த மாதிரி கரைகள் இருந்தாக்கா மார்க்கெட்டில் வந்து நல்ல ரேட்டு போகாது காய். அந்த கரையை நாம் எப்படி கட்டுப்படுத்தலாம், இல்லை அந்த பேனுங்களை நாம் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு மருந்து ஒன்று இருக்குது. அது பேர் வந்து ஃப்ளூக்ஸா மெட்டாமைட் 10% EC அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளூக்ஸா மெட்டாமைட் நீங்கள் பயன்படுத்தினா அந்த மாதிரி காயில் வர கரைகள், அது மட்டும் இல்லாமல் இலை பேன்களை வந்து நீங்கள் நல்லா சூப்பராகவே கட்டுப்படுத்தலாம். அடுத்து வந்து நம்ம கத்திரியில் வந்து நம்ம முதல்ல அதாவது பூ வர ஸ்டேஜில் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை கேட்டாங்கன்னா இந்த பூக்கள் வந்து இந்த மாதிரி காஞ்சி போயிருக்கும். காஞ்சி போய் அதில் வந்து கீழே வந்து உளுந்துரும். அந்த பூக்களில் வந்து காய்கள் வராது, இது எதுவுமே வராது. இந்த பூக்களை நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னாக்கா அது உள்ளே வந்து துளை போட்டுக்கொண்டு ஒரு புழு மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து நம்ம சீக்கிரமாக இயர்லி ஸ்டேஜில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இது. இந்த பூக்கள் இந்த மாதிரி கருகாமல் அழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு சில மருந்துகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அந்த மருந்துகள் வந்து ஃப்ளூக்ஸா மெட்டாமைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மருந்து, அதை வந்து நம்ம ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு நம்ம 15 ml வரைக்குமே பயன்படுத்தலாம். நீங்கள் அந்த மருந்தை வந்து பயன்படுத்தினாக்கா இந்த மாதிரி பூக்கள் வந்து கருகாது, பூக்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரும். அதுலேருந்து வந்து காய்களும் வந்து நல்லாவே வரும். கத்திரி வயலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரி விவசாயிகளை சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காய்கள் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருந்தாக்கா அது வந்து ஆல்ரெடி வந்து புழுக்கள் வந்து அதில் வந்து துளை போட்டிருக்கும். அந்த மாதிரி புழுக்கள் துளை போட்ட காய்கள் வந்து மஞ்சளாக மாறிடும். இந்த மாதிரி மஞ்சளாக காய்கள் வந்தாக்கா நீங்கள் உங்கள் தோட்டத்துலேருந்து அதை முழுமையாக வந்து ரிமூவ் பண்ணுறங்க. ஏன்னா இதில் இருக்கிற புழுக்கள் வந்து புதிதாக வரக்கூடிய காய்களுக்கு வந்து பரவுறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி காய்கள் வந்து அவங்க தோட்டத்தில் வந்து அழுகி போயிருக்கும். அந்த மாதிரி அழுகி போன காய்களை வந்து நீங்கள் முழுமையாக வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து இப்போ நம்ம வயலில் வந்து நம்ம தண்ணி பாசுறோம் இல்லையா, அதுவே நம்ம வந்து இப்போ சொட்டு நீர் பாசனம் வந்து நிறைய வந்திருக்கு. நம்ம சொட்டு நீர் பாசனத்தையும் நம்ம வந்து நம்ம காய்கறிக்கு வந்து பயன்படுத்தலாம். கத்திரிக்காய்க்கு வந்து ரொம்பவே ஒரு சிறப்பானது. நீங்கள் சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் விடக்கூடிய மருந்தை வந்து நீங்கள் உங்களுடைய சொட்டு நீர் பாசனத்தில் கலந்து விடும்போது பயிர்களை வந்து அந்த ஈஸியாக எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணிகள் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து தண்ணியோட செலவும் கம்மி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொட்டு நீர் பாசனத்தில் அனுப்பக்கூடிய முழுமையான அந்த வந்து நியூட்ரியன்ட்டு வந்து இந்த பிளான்ட் வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கும். உங்களுக்கு வந்து உரச்செலவும் வந்து ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ரிப்பில் வந்து நீங்கள் உங்களுடைய ஃபெர்டிலைசரை வந்து கலந்து நீங்கள் விடும்போது அதை வந்து பிளான்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாக எடுத்துக்கும். இதனால் உங்களுக்கு வந்து உரச்செலவு ரொம்பவே கம்மி. இதன் மூலமாகவும் நீங்கள் காசை வந்து ரொம்பவே மிச்சப்படுத்தலாம். பயிர்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது இந்த சொட்டு நீர் பாசனன்றது. இப்போ நம்ம கத்திரியிலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் வந்து நீட்டாக இருந்தாக்கா அது பேர் வந்து உஜாலா அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவே கத்திரிக்காய் கொஞ்சம் குண்டா இருந்தாக்கா அது பேர் வந்து செவந்தம்பட்டி அப்படி சொல்லுவாங்க. இதே கத்திரிக்காய் வந்து நீங்கள் பச்சை கலர்லேயும் பார்த்துருப்பீங்க. அந்த பச்சை கலர் கத்திரிக்காய் வந்து பரோல் அப்படி சொல்லிட்டு ஒரு ரகம் அது. இந்த மாதிரி கத்திரிக்காயில வந்து நிறையவே ரகங்கள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து உஜாலா அப்படின்ற கத்திரிக்காய். இந்த உஜாலா கத்திரிக்காய் வந்து ரொம்பவே நீட்டாக தான் வரும். அதை நம்ம பார்த்தாலே உஜாலா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். இந்த உஜாலா கத்திரிக்காய் வந்து விதைகளாகவும் கிடைக்கிது. அது இல்லாமல் நம்ம நாத்தாவும் நம்ம வந்து நர்சரியில் வந்து வாங்கிக்கலாம். இதை விதைகளாக வாங்கும்போது நம்மளுக்கு என்ன சிரமம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த விதைகள் நம்ம ப்ரோட்ரேல போட்டு அதை நம்ம விளை வைக்கிறது வந்து அந்த செடியை வந்து நம்ம கொண்டு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவே நம்ம நாத்தா வாங்கும்போது ஆல்ரெடி வந்து நர்சரியில் அவங்க போட்டு வந்து நம்மளுக்கு நாத்தா கொடுத்தனால நம்ம வயலில் நட்டோம்னாக்கா அது கொஞ்சம் சீக்கிரமாகவே வளரும். இதில் வந்து நல்லா வந்து ஸ்பேசிங் வந்து நம்ம விட்டு விடணும். ஏன்னா ஒரு ஒரு செடிக்கும் வந்து நம்ம ஸ்பேசிங் வந்து நல்லா விட்டு விதைச்சாதான் வந்து கிளைகள் வந்து நல்லா சைடில் வரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா செடியும் வந்து நல்லா படர்ந்து வரும். பூக்களும் நிறையா வைக்கும், காய்களும் நிறையா வரும். இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து நடவு செஞ்சோனாக்கா கீழே வந்து நம்ம ஃபேக்டாம்பாஸ் போடலாம், அப்படி இல்லைனாக்கா டிஏபி போடலாம். ஃபேக்டாம்பாஸ் போட்டால் தான் வந்து நம்மளுக்கு செடி வந்து நல்லாவே மேலே வரும். நம்ம டிஏபி சேர்த்து போடலாம். ஏன்னா அந்த டிஏபி வந்து வேர் வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேம்பு போட்டோம்னாக்கா வேர்கள் வந்து நல்லா வளர்ந்து செடி வந்து நல்லா மேலே வந்து சீக்கிரமாக வரும். இதை வந்து நம்ம நடவு நட்டதுலேருந்து ஒரு 30 நாளுக்கு அப்புறமே நம்ம வந்து காய்கள் வரதை வந்து பூக்கள் வைக்கிறத வந்து நம்ம காணலாம். இந்த பூக்கள் வச்சதுக்கப்புறம் இதில் வந்து இந்த குருத்து பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புழு ஒன்று வரும். அது நான் வந்து சின்ன செடியிலே நம்ம வரும், பெரிய செடியிலே வரும். அந்த குருத்து பூச்சி வந்தனாக்கா இந்த மாதிரி நுனியில் வர இலைகள் வந்து காஞ்சி இப்படி கீழே தொங்கின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே நம்ம அதை குருத்து பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த குருத்து பூச்சியை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கடைகளில் போயிட்டு இதுக்கான மருந்துகளும் தனியாக இருக்குது. அதை நம்ம வாங்கி பயன்படுத்தினாலே இந்த குருத்து பூச்சின்றது வந்து ஈஸியாகவே கண்ட்ரோல் ஆகிடும். இதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு ஆரம்ப கட்டத்தில் இந்த குருத்து பூச்சி வந்தாக்கா இந்த வந்து நம்ம புரோபனாபாஸ், சைபர் மெத்ரின் அப்படின்னாக்கா ஐசோசைக்ளோசிரம் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம இந்த குருத்து பூச்சை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். நீங்கள் இந்த குருத்து பூச்சிக்கு மருந்து அடிக்கும் போது ஆல்ரெடி அஃபெக்ட், அதாவது கருகி தொங்கி போன குருத்தை வந்து நம்ம கிள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம மருந்து அடிக்கிறது வந்து ரொம்பவே நம்மளுக்கு சீக்கிரமாக கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா அதை நம்ம கிள்ளிட்டு மருந்து அடிக்கும் போது அது உள்ள இருக்கிற புழு வந்து மேலே வரும். அதனால் நம்ம மருந்து தெளிச்சோம்னாக்கா ரொம்ப சீக்கிரமாகவே அது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ வந்து நம்ம விவசாயிகள் சந்திக்கக்கூடிய ஒரு இயற்கை சீற்றங்கள், அதாவது நம்ம கிளைமேட் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து இப்போ நாற்று நட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ வந்து அதிகமான மழை வந்தாக்கா அந்த நாற்றுகள் என்ன ஆகும், அழுகி இறந்து போகும். இந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து வேர்பூச்சி குருணைகளை வந்து நம்ம பயன்படுத்தணும். அந்த மாதிரி பயன்படுத்தினாக்கா இந்த நாற்றுகள் வந்து சாகாது.
நம்ம வந்து செடியை வந்து நல்லாவே வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக வெயில், அதாவது அதிகமான ஒரு வெப்பம் இருந்தாக்கா இந்த இலைகளில் வந்து இலைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க, த்ரிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து செம்பேன் வரும். இது இரண்டுமே வந்தாக்கா அதிகமான வெப்பம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு செம்பேன் வரும். அதையும் நீங்கள் வந்து ஒழுங்காக பார்த்து நீங்கள் பராமரிச்சினாக்கா இந்த தோட்டக்கலை பயிரில் வந்து நம்ம முழுமையான ஒரு வெற்றியை நம்ம பெறலாம். உங்களுக்கு வந்து இலைப்பேன் வந்தால் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலைகள் பின்னாடி வந்து உங்களுக்கு சிவப்பு கலர்ல ஒரு இது மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இலைகள் மேற்பகுதி வந்து மஞ்சள் கலர்ல உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருந்தாலே நீங்க வந்து இது வந்து வந்து செம்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சலாம். அந்த செம்பேனை வந்து நீங்க கட்டுப்படுத்துறதுக்கு, வந்து சைனோபைரிஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்கு. அப்படி இல்லைனாக்கா நீங்க ஓமைட் சொல்லுவாங்க, அதையும் நீங்க வாங்கி வந்து பயன்படுத்தினாலே இந்த செம்பேனை வந்து நீங்க ஈஸியாகவே கட்டுப்படுத்தலாம். நீங்க எந்த ஒரு செம்பேன் பயன்படுத்தினாலும் அதுக்கும் நீங்க வந்து சல்ஃபர் சேர்க்கறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்க சல்ஃபர் சேர்க்கும் போது தான் அந்த மருந்தோட முழுமையான பயன் வந்து நீங்க பெறலாம். இதை நீங்க செம்பேனை கட்டுப்படுத்தினாலே உங்க செடி வந்து நல்லா வளமா இருக்கும், நல்லா பச்சையா இருக்கும், நல்லா செழிப்பா இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம அறுவடை செஞ்சது வந்து ஒரு 3ல இருந்து ஒரு 4 மாசம் வரைக்கும் நம்ம வந்து ஒரு செடியை வந்து நம்ம ஒரு வயல்ல அறுவடை பண்ணலாம். இது நம்ம வேர்பூச்சி அடிக்காம இருக்கிறதுக்கு வந்து கீழே நம்ம வந்து ரீஜன் அப்படி சொல்லுவாங்க, ஃபிப்ரோனில், அதை வந்து பயன்படுத்தலாம். அது பயன்படுத்தினாக்கா வேர்பூச்சிகள் வந்து அரிக்காம இருக்கும், செடிகளை வந்து சாவாம இருக்கும், ரொம்ப நாள் நம்ம வந்து காயும் பறிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இயற்கை உரங்களை வந்து பயன்படுத்தினாக்கா செடிகள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் அதிகமாகவே வரும். இப்போ நம்ம ரசாயன உரத்தை பயன்படுத்த விட நம்ம இயற்கை உரங்களை பயன்படுத்தினாக்கா செடிகள் வந்து கூடுதலாக வந்து ரொம்ப நாள் நம்மளுக்கு வந்து காய்கள் தரும். நம்ம வந்து காய்களையும் வந்து நல்லா ஈஸியாகவே நம்ம பறிக்கலாம். இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு வந்து 4 மாதம் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த கத்திரிக்காய் வந்து அதோட ஆயுட்காலம் எப்படி முடியுது அப்படின்னு நீங்கள் கண்டுலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்கிற இந்த இலைகள் எல்லாமே பழுத்து காஞ்சி போய் கீழே கொட்டிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் துளிர்களும் வராது, பூக்களும் வைக்காது. அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தால் தான் நீங்கள் வந்து இது வந்து அறுவடை காலம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி வந்தவொடனே உங்கள் செடிகளை வந்து நீங்கள் உழவு ஓட்டுறது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பயன்படுத்துகிற கெமிக்கலோ இல்லை உரங்களோ வந்து அந்த செடிக்கு வந்து எடுத்துக்காது, உங்களுடைய காசு தான் வந்து வேஸ்ட் ஆகும். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயில வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, விவசாயிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம முழுமையாக நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு குறைகளோ இல்லை சந்தேகங்களோ இருந்தாக்கா கீழே கமெண்ட்ல வந்து நீங்க தெரிவிங்க. அதுக்கான விளக்கத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் தெரிவிக்கிறோம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அக்ரி. Thank you.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துக்கு இங்கேருந்து தான் சில கல்லுலாம் கொண்டுகிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம திருவக்கரை கல் வந்து மகிமையானது. பக்கத்து மாவட்டங்கள் இருக்கிற திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை இருக்கிறதுல அங்கே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அங்கேருந்து இப்போ அங்கேயும் கடை இருக்குது, சிற்ப கலைக்கூடங்கள்லாம் இருக்குது. அவங்க கல் இந்த கருப்பு கல் தான் நமக்கு வேணும், இது குவாலிட்டியான கல். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எந்த கல்லுலேயும் வந்து சவுண்டு வேரியேஷன் வராது. இப்போ நம்ம கல்லில் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பு கல்லுன்றதுனா அந்த மணி ஓசை வரும் இந்த மாதிரி.